வணக்கம், SHRI KRISHNA REAL ESTATE. ஒரு ஏக்கர் farmland டுக்குள்ளே, அதுவும் கண்டிப்பாக வீட்டோட வேணும்னு நிறைய கிளைண்ட் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான property ங்க இந்த property. இந்த property எங்கே லொக்கேட் ஆகுன்னு பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தாங்க. கிணத்துக்கடவு எல்லாத்துக்குமே தெரியுங்க. கிணத்துக்கடவுக்கு தாண்டி முள்ளுப்பாடி பாலம்ங்க. இந்த முள்ளுப்பாடி பாலம் வந்து சரியாக நெகமம் மெயின் ரோட்லைங்க. உங்களுக்கு ஒரு செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த property, அதுவும் கார்னர் சைட்டாக லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டாக இந்த property அமைஞ்சிருக்குதுங்க. property க்கு தெற்கு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடுங்க. கிழக்கு இருபது அடி மண் தடத்தில் இந்த property லொக்கேட்டாக இருக்குதுங்க. investment டுக்கு ஒரு சூப்பரான property ங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக அப்லோட் ஆகுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. property யில் இருக்கிற தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல ஒரு நாட்டு தென்னை மரங்கள்ங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குதுனுங்க. உங்களுக்கு investment டுக்கு ஆகட்டுங்க, நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய property ஆகட்டுங்க, இந்த property சூட்டபுளாக இருக்குங்க. என்ன ரீசன்னா மாட்டு பண்ணை பிளான் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த property யில் ஆல்ரெடி மாட்டு பண்ணை அவைலபிளாக இருக்குதுங்க. பத்து மாடு கட்டக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மாட்டு ஷெட் போட்டுக்கிறாங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. சூப்பர் நேப்பியர் பில்லுகை இதில் வந்து பிளான்டேஷன் பண்ணிக்கிறாங்க. என்ன ரீசன்னா இவங்க மாடை தான் மெயினாக பயன்படுத்தி இதில் இன்கம் சோர்ஸ் ஜென்ரேட் பண்ணிக்கிறாங்க. தென்னை மரங்களும் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த property க்கு ஒரு போர் செப்பரேட்டாக அவைலபிளாக இருக்குதுங்க. ஆனால் அந்த போருக்கு சர்வீஸ் இல்லைங்க. கிணத்துல ஒரு நாள் தண்ணி அவைலபிளாக இருக்குதுங்க. அந்த சர்வீஸ் மூலியமாக இவங்க இப்போ பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்தோம்னா இண்டிவிஜுவலாக சர்வீஸ் வாங்கிக்கலாங்க. இல்லைன்னா வீட்டுக்கு வந்து சர்வீஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. அதை கூட நம்ம பயன்படுத்திக்கலாங்க. வாரத்தில் ஒரு நாள் தண்ணியும் அவைலபிளாக இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க மாட்டு செட்டு அந்தளவுக்கு நல்லா இருக்குதுங்க. குறைஞ்சது நம்ம பத்து மாடுகள் இந்த மாட்டு செட்டில் கட்டிக்கலாங்க. property யோட குபேர மூலையில் தான் உங்களுக்கு மாட்டு செட் அவைலபிளாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்து தான் நம்ம வீடும் அவைலபிளாக இருக்குதுங்க. வாஸ்துக்கு ஒரு அருமையான பூமிங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. பியூர் red soil property ங்க. அதை விட நல்ல ஒரு சமசதுரமான property ங்க. investment டுக்கு இந்த property கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்குங்க. இந்த property க்கு சொல்லும் விலையை பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. சொல்லும் விலை தாங்க, விலை அனுசரிப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குதுங்க. வீடு வந்தால் போனால் தங்குற அளவுக்கு ஆகட்டுங்க, outer bathroom ஆகட்டுங்க, ரெண்டு ஒரு பெட்ரூமுங்க, ஒரு கிச்சன், ஒரு ஹாலுங்க. அது இல்லாமல் கார் பார்க்கிங் வித் தொட்டியோடு அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த property எல்லா வசதிக்கும் உங்களுக்கு ஏற்றதாக இருக்குங்க. investment பர்பஸுங்க, உங்களுக்கு farmhouse பர்பஸுங்க, நல்ல ஒரு ஜென்ரேட் இன்கம்ங்க. இன்ட்ரெஸ்ட்டு பர்சன்ஸ் கால் பண்ணுங்கள், பேசிக்கலாம்.